வணக்கம். திருவாரூர் மாவட்ட பளுதூக்கும் சங்கம் கிழக்கு மற்றும் நீடாமங்கலம் ஏஎம்ஆர் மாஸ்டர் ஜிம் இணைந்து நடத்தும் வரலாற்றிலேயே, நீடாமங்கலம் வரலாற்றிலேயே சிறப்பு மிக்கமா இது முடியும் நடக்காத ஒரு விஷயம், அந்த பெஞ்ச் பிரஸ் போட்டியை வந்து இணைந்து நடத்துறாங்க. இது எங்க நடைபெறுதுன்னா, நீலன் மெட்ரிகுலேஷன் பள்ளி, வர ஞாயிற்றுக்கிழமை 2/6/2024 அன்னைக்கு நடக்குது. ஸோ திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து உடற்பயிற்சி கூட ஆசிரியர்கள் மற்றும் உடற்பயிற்சியாளர்கள் அனைவரும் அந்த போட்டியில கலந்துட்டு பரிசுகளை வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துகிறோம். இதோட இந்த போட்டியில என்ன ஸ்பெஷலா பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இந்த போட்டியில கலந்து வெற்றி பெறுறவங்களுக்கு வந்து சர்டிபிகேட், மெடல் பிளஸ் ஒரு ஸ்டாச்சு ஒன்று கொடுக்குறோம். ஸோ இதுவும் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைமா வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அனைத்து உடற்பயிற்சியாளர்கள் மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டு அந்த விழாவினை சிறப்பிச்சு அந்த பெஞ்ச் பிரஸ் போட்டியை நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
வாழ்க வளமுடன்.